இருபத்தி நாலு மணி நேரம் ஒதுவோடு இருக்கிறது பெரிய பாக்கியம். சாலியங்கள் எழுதுவாங்க, ஒதுவோடு வாழ்ந்தால் கிடைக்கிற பல பலன்கள்ல முக்கியமான ரெண்டு ஒன்று ரெண்டை சொல்றேன். ஒதுவோடு நீ இருக்கிற போது உன்னை சந்திக்கிற வர்றவங்க கூட உனக்கு முன்னால அடிபணிஞ்சிருவாங்க. உன் எதிரி கூட உனக்கு முன்னால அவருடைய வேகத்தை அல்லாஹ் காணாமல் ஆக்கிரும். நீ ஒதுவோடு இருந்தா எதிரியின் வேகம் தணிஞ்சிரும். ஒதுவோடு நீ இருக்கிற போதெல்லாம் உனக்கு வருகிற ரிசுக்கு பரக்கத்தா அமைஞ்சது. ஒதுவோடு இருக்கிற போதெல்லாம் உன் துஆவுக்கு அங்கீகாரம். கடைசியா எழுதுவாங்க, ஒதுவோடு நீ வாழ்ந்தால் ஈமானோடு மௌத்தாகிறாய். மௌத்து ஈமானோடு. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. ஒதுவு வந்து தூங்குனா முறியும், பாத்ரூம் போனா முறியும், தூங்குனா முறியுது, யூரின் போனா முறியும். ஆனா உடனே ஒதுவு செய்திரும். ஒது இல்லாத வாழ்க்கைங்கிறது அழகான வாழ்க்கை அல்ல. பெருமைங்கிறது அல்லாஹ்வுக்கு சொந்தம். நாங்கள் மக்களை பழக்கப்படுத்தி பண்படுத்தி பேசுறதுல ஒரு பெரிய விஷயம். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, ஒது இல்லாத நேரம் எனக்கு கிடையாது. என் லைஃப்பில் ஒது இல்லாமல் நான் வாழ்ந்தது இல்லை. தூங்குனா ஒது முறியும். ராத்திரி ஒரு மணிக்கு ட்ரெயினில் போவேன், மழை படிக்கலாம், குளிர் அடிக்கலாம். பஸ்ஸில் போகிற போது குளிர் அடிக்கலாம், யூரின் போகணும், தண்ணி இருந்தால் போகிறது. தண்ணி இல்லைன்னா பாட்டில் வாங்கி காசு கொடுத்து வாங்கி அதில் ஒதுவு செய்துட்டு தான் வண்டியில் ஏறுறது. அது எவ்வளவு பணியாக இருக்கட்டும். ஒதுவுங்கிறது ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையை இறைவனோடு நெருக்கமாக்குவதற்கும், ஒவ்வொரு மனிதனை தூய்மைப்படுத்துவதற்கும், அவனிடத்தில் இருந்த குறைகளை களைவதற்கும், அல்லாஹுவின் ரஹமத் அவனை நோக்கி பயணிப்பதற்கும் ஒரு பெரிய அடையாளமாக அல்லாஹ் ரசூல் ஆக்கி வச்சிருக்கிறான்.